மதுரையில் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு இலை நிறைய சாப்பாடை போட்டு மீன் குழம்பு ஊற்றி கொடுக்க ஒரு ஸ்பாட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரேவதி டிஃபன் சென்டர் அப்படின்றதான் கடையோட நேம். இந்த ஸ்பாட்ல மீல்ஸ்ன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மீன் குழம்பு ஊற்றி இலைய நிறையிற அளவுக்கு சாப்பாடை போட்டு அதுக்கு மீன் குழம்பு, ரசம், மோர், ரெண்டு வகையான கூட்டு, அப்பளம் சொல்லி எல்லாமே சேர்த்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இது போக நாங்க பொரிச்ச மீனுமே வாங்கியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இது போக இவங்க கிட்ட புரோட்டா பத்து ரூபாய்க்கும், வெரைட்டி ரைஸ் முப்பது ரூபாய்க்கும், இட்லிக்கு குடல் குழம்புமே கொடுக்குறாங்க. இந்த ரேவதி டிஃபன் சென்டர் அப்படின்ற கடை மதுரை தெப்பக்குளம் டு விரகனூர் போற வழியில ஆர்ச் ஒன்று வரும். அதுக்கு முன்னாடியே ரைட் சைட்ல வந்துரும். மத்தியான நேரம் போறீங்க அப்படின்னா இந்த மீல்ஸை வாங்கி ட்ரை பண்ணுங்க. இது போக இவங்ககிட்ட இருக்க அந்த பொரிச்ச மீன் எல்லாமே அன்னன்னைக்கு அப்பப்போ வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு என்ன ரேட் விற்கிதோ அதுக்கேற்ற மாதிரி இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மத்தியான நேரம் தெப்பக்குளம் பக்கம் இல்லை விரகனூர் பக்கம் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையில் வாங்கி ட்ரை பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க உங்க அன்புக்குரிய டீம் விளாகரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.